என்னது?
எந்த இடத்துல இருக்கு பாருங்க. எங்கப்பா?
யாராவது ஒருத்தர் வந்ததை
எந்த இடத்துல?
இப்படி அப்படி தூக்கின்னு போயிடுங்க, வாங்க.
எங்கப்பா?
அப்பா வண்டி முன்னாடி வந்துட்டோம்பா. ஹலோ அப்பா தம்பி, வண்டி முன்னாடி வரட்டும், வண்டி முன்னாடி வரட்டும். எல்லாத்தையும் ஓரம் போடுங்க, எல்லாத்தையும் ஓரம் நேரா போட்டோம், நேரா போட்டா வந்து தூக்கின்னு போயிடும்.
நீங்க யாரோட பையன்? அவங்க தங்கச்சி இவர்தான் சிங்கப்பூர்.
ஆமா.
செந்தாமரை. செந்தாமரை ரெண்டு பையன். அருண் செந்தில்குமார். செந்தில்குமார் பையன் தான் ஆஸ்திரேலியா முதல்ல
ஆனா அவரும் சொன்னா சொல்லியிருக்காரு.
பாத்துக்கங்க பாரு, இடம் ரொம்ப இடையூறா இருக்கு பாருங்க, பாத்துவாங்க. டேய் தம்பி, டேய் முன்னாடி போட கூட வேண்டாம், இவ்வளவு தூரம் உள்ள தூக்கி ஆ என்ன எவ்வளவு இடம் கடை இடம் இடம் என்ன?
ஆ இடம் இல்லைண்ணா.
ஆ
வாண்டி புதுண்ணா தெரியுமா எல்லாம்.
யாரா கணக்கு பிள்ளைங்க?
முதல்ல வந்து பார்த்துட்டு வேண்டியதுதானே அது.
சரவண நம்பர் இதா உனக்கு? சரவண நம்பர் தான் கொடுங்க, கணக்கு நம்பர் தான். என்னடா ஏண்டா அப்படி கடைசியில போட்டுக்கிறீங்க?
கடைசியில நான் திரும்பி நான் திரும்பி
ஏய் நம்பர்
ஆ திரும்பி.
ஏதாவது பண்ணிருக்காங்களே.
அப்படியே வா, அப்படியே வா, அப்படியே நேரம் அப்படியே நேரம் வர சொல்லு.
ஏம்பா அப்படியே நேரம் வாப்பா, ஏன் திருப்புறீங்க? வேணாம் வேணாம், இப்படியே வரல உள்ள.
பிரசாந்த், அந்த உப்பு மூட்டை இருக்கு, நாலு மூட்டை எத்தனை நான் போயிட்டு ஆறு நாலு பக்கம் நாலு மூட்டை.
அப்படியே அப்படியே இப்படி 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 இப்படி.
என் மாமா தான்.
ஆமா,
இந்த பக்கமா வா.
அண்ணா அண்ணா காலேஜ் வந்து தலையாட்டு வந்துடும்.
இப்படி பண்ண வீடு எங்க உனக்கு? அவங்க சம்பத்தி வீடு
சம்பத்து அங்க இருக்கிறாரு.
ஆஹ் ஐசஸ்ல வேற வீடு.
வயசு
அப்படியே மூணு வாட்டி ஊஞ்சல் ஆடுற மாதிரி.
மூணு நாள் அப்படியே ஒரே வாட்டியா இருக்குப்பா. ஒரே வே- அப்படியே வைப்பா, அப்படியே வை, அப்படியே வை.
தூக்கி வை, அப்படியே தூக்கி வைப்பா.
மூணு வாட்டி ஆட்டுறதெல்லாம் வேணாங்க.
மூணு வாட்டி நாலு வாட்டிலாம் வேணா எடுத்து வைங்க.
அண்ணா கையில இருக்கணே, கையில இருக்கணே,
ஏய், ரெண்டு பேர் உள்ள இறங்கு, ரெண்டு பேர் உள்ள இறங்கு.
கை கை மஜா
ஏம்மா
ரெண்டு அரண்டா உள்ள.
இல்ல மஜா மேல வச்சு மூஞ்ச பார்த்து எல்லாம் உள்ள இருக்கு.
ஏய், ஆ, திறந்த சரி.
மண்ணு மேல வைக்கணும்னா அண்ணா மண்ணு மேல அண்ணா
உள்ள இறங்கு, உள்ள இறங்கு, உள்ள இறங்கு, வாங்க. அந்த பக்கம் உள்ள இறங்கு.
என்ன வேலை வேலைக்காரங்க
அப்படி வை,
மேல வைங்க.
கிடையாது. கம்முனு இரு. சொன்னா இல்லையா நானு?
ஆ, கொஞ்சம் விட்டுருங்க சார், அப்படியே இருங்க சார், ஒரு அஞ்சு நிமிஷம் இருங்க சார், கொஞ்சம் தள்ளி சார்.
அவர் எதுவுமே கிடையாது. மூஞ்சி அப்படி வை, இப்படி வை.
ஆ, உப்பு எடுத்துட்டு உப்பு வாங்க.
நான் தான் செய்வேன், நீ கடைசியா செய். அனதா கட்டவர் அனதா மேல இருந்து கட்டவர் மாலை இடம் வந்து
கரெக்டா அந்த அதாவது இந்த பிளாட்ஃபார்ம்ல வந்து
மாலை கட்டு வச்சா கட்டி போட்டு நம்ம எங்கதான் வருது? அதே இடம் தான். அப்படி சொல்லி அவங்க காசு தர மாட்டாங்க வர்றவங்க. ஆனா ஒரு வாட்டி இது இது வந்து எல்லாம் அதான் அதுதான் சொல்லுவேன்.
ஏப்பா, உப்பு தூக்கிங்க. வேணாம், கீழே இறங்கு, குழியில இறங்கு.
இருங்க, உப்பு போடணுமாமா? வா தோழர், உள்ள இறங்க சொல்லுவோம்.
இல்ல ரெண்டு ரெண்டு நிமிஷம் உப்புல போட்டு அப்படியே கீழே இறங்க சொல்லிடலாம்.
இல்ல இல்ல
உப்பு உப்பு போடுறதுதான் சொல்றேன். உப்பு போடுறதா உள்ள இறங்கி தான் போடணும் உப்பு.
ஆ அப்பா வாப்பா.
பாப்பா வா தம்பி வா, எடுத்துவாங்க எடுத்துவாங்க. கொடுங்க எடுத்து கொடுங்க. அண்ணா கத்தி அண்ணா கத்தி கொடுப்பா.
அம்மா கீழே கீழே பிரிச்சு கொடு அப்படியே.
போடுற
அப்படியே அப்படியே
நல்லா போட்டு கவர்ல இருந்து வெளியே போடு.
அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி போடுங்க. அப்படியே உதிரி விட்டுருங்க.
கொட்டு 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 கொட்டுங்க, எடுத்து கொட்டுங்க, எடுத்து கொட்டுங்க.
பேப்பரை வெளியிலே போடுங்க.
பா இப்படியே ஒரு மூட்டை எடுத்து வந்து போடுப்பா.
அண்ணா அண்ணா வேணாம்.
இப்படியே தாங்க, இப்படியே தாங்க மூட்டை.
அங்க ஒண்ணு
இப்படியே ஒரு மூட்டை தாங்க. அப்படி மரத்தாண்ட வைப்பா. எடுத்து பிச்சு போறா தம்பி, பிச்சு போறா.
இன்னும் முன்ன கொடுத்தோம் சார்.
கத்தி இல்ல, கத்தி இல்ல உங்ககிட்ட.
கத்தி கத்தி அங்க வச்சிருக்காரு பாருங்க. பாத்து பாத்து.
பார்த்து
நான் அந்த சைட் போறேன். அந்த இல்ல ஒரு ஒரு பாக்கெட்
அண்ணா
ஒரு ஒரு பாக்கெட்டா பிச் போடு.
போடு போடு போடு.
இல்ல அந்த பிளேடு வச்சிருக்காங்க பாரு. கவர் தனியா போடுங்க வெளியே. கவர் மட்டும் தனியா வெளியே போட்டுக்க. இல்ல அந்த மாதிரி நடுவுல ஒருத்த போடுற, அப்பதான் சீக்கிரம் வருது. உள்ள உள்ள போடு.
உங்க கால் கீழே போடுங்க, உங்க கால் கீழே போடுங்க.
கொஞ்சம் தள்ளுங்க. அது ஒரு கவர் மட்டும் எடுத்துரு.
அந்த கவர் அந்த கவர் எடுத்து
அவரை வெளியே
தம்பி டேய் ஓய் என்ன இவ்வளவு போக தேவையா?
ஆமா, என்ன போட்டுங்க. அது மட்டும் மேல போடு.
மேல போடு, மேல போற, மேல போற.
சரி சரி,
இல்ல தெரியாம
கொஞ்சம் நூறுங்களா? ஆ, கொஞ்சம் சென்டர்ல தான் இல்ல.
அதை அப்படியே தள்ளி விட்டுருப்பா. பர பரவாயில்ல தள்ளி விடு.
அந்த மண்ணு மண்ணு மண்ணு
மண்ணி தள்ளிட்டு போற பாப்பா, மண்ணை தள்ளிட்டே போற.
பிளேடுங்க பிளேடுங்க.
அந்த பிளேடு கொடுப்பா, பிளேடு கொடுப்பா.
அப்படியே அப்படியே கையிலே பண்ணு.
கட் பண்ணி பாத, கட் பண்ணி.
இந்தாப்பா பிளேடு பிளேடு பிளேடு
இதை வாங்கிக்க தம்பி, வாங்கிக்க.
கை
கை பாத்துவா. நல்லா போடுங்க, கோடு ஃபுல்லா போடுங்க, போட்டு கிளிங்க அதை.
இது
கிழிஞ்சு தம்பி அண்ணா வாங்கி எடுத்து கொட்டுறா, எடுத்து கொட்டு.
ஏய் கவர் கவர் கவர்.
மேல கொஞ்சம் போட்டுறாங்க.
மேல போடக்கூடாது
ஆ போனா ஆ
ஆ, மேல இருக்கு. நீங்க பரப்பு விட்டுருங்க அதை. பாதி வச்சிருந்தா தானே.
அப்பா இதை இதை நல்லா தள்ளி விடுப்பா நடுவில்.
தம்பி. பாடி மேல பண்ண வேணாம், பாடி மேல பண்ணு, பாடி மேல பண்ணுமா. ஆ
அதுக்கு மேல வச்சுன்னு வச்சுக்கோ மக்காது அவ்வளவு சீக்கிரம் மக்காது.
மேல இல்ல, அங்க வச்சு வச்சிருக்காங்க.
சரி, அப்ப போத விட அடுத்து மேல பாடி போடலாம்.
ஆ, அப்புறம் மேல போடு.
போ போ போ. ஏப்பா இது நல்லா தள்ளி விடுப்பா.
தள்ளி விடுறா, கவர் எடுத்து மேல இருக்கிற பிளாஸ்டிக் கவர்
இது நல்லா
தள்ளி விடாங்க, தள்ளி விடாங்க.
அவர் காலாண்ட இல்ல உப்பு உப்பு அதனாலதான் சொல்றேன்.
விபூதி மேல போட்டு.
ஆ ரைட்.
அது விபூதி.
இல்ல அதையும் கொஞ்சம்
விபூதி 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 உப்பு போட்டா மக்காத.
அந்த சயின்டிஸ்ட் மட்டும் தெரிஞ்சிருக்கீங்க டெக்னாலஜி. அது எப்படி அறிவியலா?
ஆ,
மத்ததெல்லாம் வந்து
ஐயா, அவங்களுக்கு தெரியும்.
ஓ சீட்டை மக்கா மக்கா.
சரி சரி.
இங்க மூணு பேக்கெட்
இல்ல மேல அந்த விபூதி போடலாம்.
இல்லப்பா, அங்க வச்சுட்டாங்க, அது மேல போடுங்க. அது உப்பு எல்லாமே இருக்கு.
உப்பு விடு, உப்பு விடு.
அவங்களுக்கு கொடுத்துருங்க.
ம் ம் போதும்பா போதும்பா தம்பி, பாடி மேல போடலாம், போடுங்க.
போதும் போதும்.
சார் நம்ம யாருன்னா ஒரு ஆள் இறங்க சொல்லு.
ஆ, ஒரு ஆள் இறங்க.
அவங்க வேணாம் இறங்கு.
அப்பா, தம்பி இறங்குறியாப்பா? மண்ணு மேல மண்ணு மேல காலை பார்த்து இறங்கு.
இந்த கல்யாணம் ஆயிடுச்சா? கல்யாணம் ஆயிடுச்சா?
ஏய், ஏன்னா
ஏம்பா கல்யாணம் ஆச்சானா ஆகணும் நான் இறக்குப்பா நீ.
ஏய், அவரு அவரு எதுவுமே கேட்காதடா.
அவன் தாத்தா அவரு.
ஏன்னா அவன்
விடு, விடு. அது அவர் அவர் கைப்பிடி கைப்பிடி இறங்க.
அவன் தலை மாட்ட வச்சு அண்ணா எகிரி குதி அண்ணா கால் பண்ண அப்படியே எகிரி குதி எகிரி குதி.
ஏய், சரி, சரி, ஒண்ணும் இல்ல. இங்க நம்ம இந்த செயல்பட சுடுகாட்டுல ஒரு நமக்கு டெத்து நம்ம இயக்கத்துக்காரர் ஒருத்தர் இறந்து போயிட்டாரு. நம்ம பாலுன்னு சொல்லிட்டு சரவணன் சொல்லிட்டு ஒரு கணக்கு போய்
பாத்து பொறுமையா பொறுமையா.
ஆ,
நகர்ல இருக்கிறாரு, நகர்ல இருக்கிறாரு.
அந்த பையங்களை பேச பேசுற கணக்கு போல பேசுற.
நானா
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சைதை பெரிய பாலுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பெரியார் பெருந்தொண்டர் பாலுக்கு வீர வணக்கம்.
பெரியார்
வணக்க வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பெரியார் பெருந்தொண்டர் பாலுவுக்கு வீர வணக்கம்.
பெரியார் பெருந்தொண்டர்
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், பெரியார் பெருந்தொண்டர் ஐயா சைதை பாலு அவர்களுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வணக்கம்.
வாயை கட்டுப்பா, வாயை கட்டுப்பா.
ஹலோ, பேசியா? ஆ பாத்துக்கண்ணா, நம்மள்தான். ஹலோ, என்னப்பா சொல்றியா?
நான் வாங்க அண்ணா,
Sir, right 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 sir, சரிப்பா.
பார்த்து பார்த்து
முகம் பாக்குறனால பாத்துங்கப்பா.
கண்ணு மூடிடுறேன்.
இருடா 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 இருடா, மூடிக்கோ.
தமிழ்
மூடா தம்பி. அத இல்ல, அது அந்த இது அவுத்துட்டாங்க.
நான் வந்து எல்லாம் பார்த்தாச்சா?
இல்ல, கடைசியா பார்க்கும்போது கண்ணு வாய் மூடி கண்ணு கண்ணு
இல்ல, நான் டைட்டா பண்ண.
கண்ணை மூடுங்க, கண்ணை மூடுங்க.
கண்ணு மூடு,
முகத்தை முடிதான்
முடியலமா? நான் முடியலமா?
மூடு மூடு, துணி எடுத்து போடு.
இரு இரு.
ரைட் ரைட், ஆரம்பம்.
கருப்பு துணி எடுத்து முகத்துல போடுப்பா, கருப்பு துணி எடுத்து முகத்துல போடுப்பா. அந்த கா- துணி எடுத்து போடுப்பா முகத்துல.
முகத்தை திருப்பி போடுறான்.
போடு.
நான் அச்சு கூட இல்ல, கையில வச்சுட்டு என்ன வாயில?
வைப்பாங்க வைப்பாங்க, தள்ளுறா, வைப்பாங்க, தள்ளுறா.
அது- அதெல்லாம் அதெல்லாம்
தருவாங்கப்பா, தருவாங்கப்பா, விடுப்பா.
அதான் தனியா வரும், பாரி போடுறா.
அதெல்லாம் தனியா வரும்.
அது பாரு, டேய் ஏய், வாங்கிக்கோ, அது வாங்கிக்கோ, வாங்கி போடுறா. முதல்ல விபூதி உப்பு எடுத்து போடுறா மேல.
இரு இரு இரு, அப்புறமா பண்ணிக்கலாம்.
அப்படியே போடுங்க சார்.
ஆ, போடுங்க போடுங்க.
உப்பு போடுங்க.
போங்க.
அப்படியே எடுத்து கொடுறா.
போங்க, கிட்ட போய் வாங்குங்க.
ஏய் மம்பி, அங்கே இருக்கிறான், அங்கே இருக்கிறான்.
போட்டாதான் அந்த பக்கம் வைப்பான்.